நள் இரவு அருட்பொழுதாய் அதிகாலை வேளையிடம் விடைபெறும் அற்புத இறைகாலை. இறை அமர்ந்து இறையாட்சி புரியும் பிரபஞ்ச மகாசபையின் உயர்காலை. உன்னத சிவசூட்சம நூலமர்ந்து உலகாளும் அற்புத நாழிகை காலை. தன்பணி ஆற்றும் இறைநூல் அமர்தடம் அமர்தலம் அதில் அமர்ந்தோன் உள் தஞ்சம் அடையும் ஆற்றல் அனைத்தும் சபை கதி என் தஞ்சம் என்றுணர்வோருக்கு ஆற்றல் பிரித்தாளும் அற்புத நிலைதனை தன்னகம் கொண்ட மகா சபையாசான் அவனுக்கு நல் நித்திய பிரம்ம முகூர்த்த நாள் துவக்க ஆசிகளை அவ்வை வழங்குகின்றோம். அருள் மகிழ்வாய். உள்ளன்பு உயரன்பு இறையன்பு உற்றதொரு பிரபஞ்ச ஞான அன்பினை தன்னகம் கொண்டு தன் அகம் கொண்டு அமைந்த சபை கண்டு சபை கண்டு சபைக்குள் உனை கொண்டு சபை கண்டு சபைக்குள் உனை கொண்டு கொண்ட அவன் இல் சபையில் பிரபஞ்ச மகாசபை கண்டுணர்ந்தோருக்கு அவ்வை நித்திய பிரம்ம முகூர்த்த நாள் துவக்க ஆசிகளை வழங்குகின்றோம் யாவருக்கும். உதயா ஆதி காலை பொழுதென்பது உயர் இறை நிறைகளெல்லாம் நிறைவோடு பகிரும் அற்புத ஆற்றல் தன்னகம் கொண்டிருக்கும் அதிகாலை நற்காலை பிரம்ம முகூர்த்த காலை. என்னென்று ஏதென்று நினைந்திருப்போர் அனைவரும் இது அதுவென்று நினைந்தமர்வோர் உயர்வோர் சபைதனிலிருந்தென்றவ்வை உரைக்கின்றோம். அதன் ஆதி இதன் அந்தம் தெரியா நிலைதனில் இருநிலையும் அறியாது ஒரு நிலையை அமர்ந்த ஓர் உயர்நிலையை அறிந்தமர்வோனே ஆற்றல் தனை பெறுகின்றான் என்று அவ்வை உரைக்கின்றோம்.
அருட்பிரபஞ்ச மகாசபை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தஞ்சம் அடைந்திருக்கும் இடம் தஞ்சம் புகுந்திருப்போர் நல்மோட்சம் பெறும் நிலைகள். அவரவர்கள் உள்ளான்மா தன் முன்னான்மா யாவும் இங்கு தஞ்சம் அடைந்திருக்கும் என்று அவ்வை உரைக்கின்றோம். அருட்படை திருப்படை பெரும் திருமுருகாற்று படைகளெல்லாம் உள்வந்து வாழ்த்தி நிற்கும் நற்படை புறப்படும் ஆற்றல் கொண்ட அருள் வேலைக்கு அவ்வை யான் நல்லாசிகள் வழங்குகின்றோம். சித்தனவன் உயர்நிலையை சபையின் மேல் உள்நிலையை அற்புதமாய் பறைசாற்றும், பறை அடித்து பறைசாற்றும் அருள் ஞான சிவசூட்சம நூல் என்னும் பறை அடித்து பறைசாற்றும் அற்புத சிவ சேனைகளுக்கு அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். சம்கார நிலை கொடுக்கும், சம்கார நிலை கொடுக்கும் ஒவ்வொரு படை வீரனுக்கும் என்று அவ்வை ஆசி வழங்குகின்றோம். ஐயனின் திருக்கோலம், ஐயமைந்தனின் திருக்கோலம், ஐயமைந்தனின் மாலவன் அருட்கோலம் தனை ஏற்று புறப்படும் அற்புதமான அந்நிலைக்கு அவ்வை நித்திய ஆசிகள் வழங்குகின்றோம். ஒரு சொல் உயர்ச்சொல் ஞானச்சொல், அச்சொல் கேட்பின் பின் சபை, அச்சொல் கேட்பின் பின் சபையே கதி என்று நிற்பின் மாந்தர்கள் வரும் நிலை கொண்ட ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் அற்புத நூல் வார்த்தைகளாய் அது வெளிவரும் என்றவ்வை உரைக்கின்றோம். எழுகவே எம் திருமுருக சேனை படைகள் எழுகவே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் சபையினுடைய ஆற்றல், சபையினுடைய ஆற்றலதை பறைசாற்றுவோம் என்றுரைக்கின்றோம் அவ்வை. தன் பணி என் பணி அது உன் பணி என்று நினைந்தாற்றுவோரின் பணி என் பணி என்று அவ்வை உரைக்கின்றோம்.
வாசமது உள்ளிருந்து இறைவாசமாய் வெளிவரும் வேளைதனில் அவரவர்கள் செய்யும் இகலோக வாசத்தினை இறைவாசம் கண்டுகொள்ளும் என்றவ்வை நல்லாசிகள் நல்நிலையாய் உதிர்த்து அற்புத பிரபஞ்ச மகாசபை அதிகாலை பொழுதாசிகளை யாவருக்கும் நல்நிலையாய் வழங்கி அகமகிழ்வாய் அமர்கின்றோம். சுபநிகழ்வாய்.